ஹாய் மக்களே, வாங்குற போது 400 ரூபா லாபத்தில் ரெட்ஹில்ஸ் பஜார்ல இருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர்ல சரௌண்டிங் ஃபுல்லா வீடுகள் நிறைஞ்ச பகுதியில் ஒரு அருமையான லேண்ட் விற்பனை எடுத்து வந்திருக்கேங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் சரௌண்டிங் ஃபுல்லா வீடுகளுக்கு மத்தியில சிஎம்டி அப்ரூவ்டோட உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்கு அப்படி ஆப்போசிட்ல தாங்க அந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் அந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். 1180 சதுரடிங்க. வெறும் 30,60,000 ரூபாய். இன்னைக்கு விலை 3000 ரூபா ரேட்டு போயிட்டு இருக்குது. நம்ம எடுத்துட்டு வந்திருக்க விலை 2600 ரூபாய்க்கு. இதுலயும் 50 100 குறைச்சு நான் வாங்கி தர ரெடியா இருக்கேன். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குற போது 400 500 ரூபா லாபத்துல ஒரு அருமையான அட்டகாசமான அட்மாஸ்பியர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்து வந்திருக்கோம். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க. டைட்டில் கிளியரா இருக்கும், சிஎம்டி அப்ரூவ்டு இருக்கும், ரெரா அப்ரூவ்டு இருக்கும். சரௌண்டிங் பாருங்க, இந்த மாதிரி ஒரு அட்டகாசமான ஏரியால ஒரு super property, school, college, market எல்லாமே ஜஸ்ட் 5 நிமிட்ஸ்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நான் உங்கள் ஜாகிர். திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க.